சர்க்கரை நோய்க்கு ஒரு சின்ன குறிப்பு தர்றேன். அதை சர்வசாதாரணமாக நம்ம வீட்டிலே செய்யலாம். அதை செஞ்சு பயனடை மாதிரி கேட்டுக்கிறேன். சர்க்கரை நோயை பற்றி என்னுடைய அனுபவம் என்னென்னா, இந்த உலகத்திலேயே எய்ட்ஸ் நோயை விட கொடுமையானது சர்க்கரை நோய். காரணம், இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்க, அதாவது மற்ற நோய், இப்போ எய்ட்ஸ் நோய்க்காரங்க எதை வேணாலும் சாப்பிட்லாம். அரை கிலோ அல்வா சாப்பிடலாம், கால் கிலோ கறி சாப்பிடலாம், இதை இதை சாப்பிடணும், இதை இதை சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, என்ன வேணாலும் சாப்பிட்லாம். கருவாடு, மீன், கத்திரிக்காய் எது வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் சர்க்கரை நோய்க்காரங்க நல்லா கவனமாக கேளுங்க. சர்க்கரை நோய்க்காரங்க திருப்பதி எம்பெருமான் பிரசாதம் சொல்லி ஒரு லட்டு கொடுத்தா என்ன ஆகும்? நான்லாம் என்னுடைய ஒரு 20 வயசு 25 வயசில் திருப்பதி போயிட்டு வரும்போது ஒரு லட்டு அந்த நெய் மணக்கிறதுக்கு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். சர்க்கரை நோய் வந்தாலும் பரவாயில்லைன்னு கூட அளவுக்கு நான் சாப்பிட்ருக்கேன். காரணம் அதனுடைய சுவை. ஆனால் சர்க்கரை நோய்க்காரங்க கொஞ்சோண்டு ஆகா திருப்பதி எம்பெருமான் பிரசாதம் சொல்லி ஒரு அரை லட்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? எமலோகந்தான். ஸோ இந்த மாதிரி ஒரு கொடுமையான சித்திரவதை, என்ன ஒரு நல்லது கெட்டது எங்கேயும் போக முடியாது. ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா கையில் மாத்திரை மெடிக்கலையே நம்ம பையில் வச்சுக்கிட்டு தான் போகணும். ஸோ அந்த மாதிரி உள்ள சர்க்கரை நோய்க்கு என்னுடைய ஒரு வழிகள் எத்தனையோ இதில் நான் சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் தயார் பண்ணி செஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி இதையும் நல்லா கேளுங்க. நான் என்ன காரணம் இதை வந்து யாராவது இந்த உலகத்தில் சொன்னாங்களா? சொல்லவே மாட்டாங்க. காரணம், இந்த மெத்தடு ஏன் சிந்திக்கணும் பற்று, அதாவது ஒரு நோயை வந்து எந்தெந்த வழியில் குணப்படுத்தணுமோ அந்தந்த வழியில் நம்ம முயற்சி பண்ணணும். அந்த வழிக்கு என்னுடைய ஆராய்ச்சியில் நான் ஒரு சின்ன இது கண்டுபிடிச்சிருக்கேன். என்னென்னா, இந்த சர்க்கரை நோயை தீர்க்கிறதுக்கு மருந்து, இப்போ ஆங்கில மருந்து நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கிறோங்க. சாப்பிட்டுட்டு தமிழ் மருந்து நான் ஒரு சில இதுகள் சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு, இப்போ நான் சொல்கிறது சாப்பிட்றது அல்ல, இந்த பவுடரை வந்து அரைச்சிக்கிட்டு நான் சொல்கிற பொருட்கள் பூரா சேர்த்துக்கிட்டு அரைச்சிக்கிட்டு இதை சீயக்காய் எப்படி நம்ம இது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது நம்ம தடவுறோம், அதே மாதிரி நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உச்சி முதல் பாதம் வரை என்ன செய்யணும், இதை பூரா நல்லா தடவணும். தடவிட்டு நல்லா ஈரமாக இருக்கணும். நல்லா தடவிட்டு ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் நம்ம அமைதியாக அப்படியே நிழலில் உட்காந்துட்டு அப்புறம் நம்ம குளிச்சிட்டோம்னா நம்மளுடைய உடம்புல உள்ள சர்க்கரை நோய் குறையும். எந்த அடிப்படை குறையும்னு அதையும் சொல்லிடுறேன். அதாவது நம்ம மயிர்கால்கள் வழியாக நம்ம உடம்புல நல்லா பாருங்கள். அதாவது ஒரு தென்றல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தென்றல் காற்று நம்ம உடம்புல படும்போது அதை எப்படி நம்ம உணர்றோம்? நம்ம உடம்புல வந்து உடம்புல உள்ள திசுக்கள் மூலியமாக இந்த மயிர்கால்கள் வழியாக நம்ம உடம்புக்குள்ளே போய் நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிது. இது இப்போ அதே மாதிரி உடம்புல உள்ள கழிவுகளை நல்லா பாருங்கள். நம்ம உடம்புல உள்ள கழிவுகளையும் வெளியேற்றது இந்த மயிர்கால்கள் வழியாக தான். இப்போ நம்ம ஒரு வெயிலில் போயிட்டு வந்து நம்ம உடம்புல வேர்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், வேர்த்துட்டு அதை தொடச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கிது. ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் சிந்திச்சது என்னென்னா, ஏன் நம்ம சர்க்கரை நோய்க்கு இந்த மாதிரி செய்யக்கூடாது?
ஏன்னா எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், நம்ம உடம்புல உள்ள மயிர்கால்கள் பூரா ரிஷிகளுக்கு சமம், 70,000 ரிஷிகள் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். காரணம் என்னென்னா, நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை பூரா வெளியேற்றது இந்த மயிர்கால்கள் தான். அந்த அடிப்படையில் 70,000 ரிஷிகள் இருக்கிறதா முன்னோர்கள் கண்டுபிடி எழுதி வச்சுருக்காங்க, அதாவது எண்ணியே பார்த்துருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த மயிர்கால்கள் வழியாக இதை நம்ம அப்ளை பண்ணும்போது இது நம்ம உடம்புல சர்க்கரை நோய், ஏன்னா எங்கே தொட்டாலும் இப்போ உச்சந்தலையில் உள்ள ரத்தம் எடுத்தாலும் உள்ளங்காலில் உள்ள ரத்தத்தை எடுத்தாலும் அதுலேயும் சர்க்கரை இருக்குல்ல. அப்போ நம்ம உடம்புல உள்ள மயிர்கால்கள் வழியாக இதை போய் அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு அருமருந்தாக சொல்கிறேன். மருந்து அல்ல, நம்ம உணவுப் பொருளை மேலே அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதை நோட் பண்ணிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ, நான் சொல்லலை, சித்தர்கள் சொன்னது. அதாவது ஆவரம்பு வந்து பூத்திருக்க காலத்தில் அதை சாப்பிட்டோம்னா, சாப்பிட்றது மட்டும் இல்லை, அதை சாப்பிட்டா உடலுக்கு சர்க்கரை நோய் வராது. அந்த காலத்தில் A1 A இல்லை, அதாவது 21 வகையாக சர்க்கரை நோயை பிரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதை உடம்புல நம்ம அந்த காலத்தில் இன்னமும் நம்ம மறக்க முடியாது. நான் கிராமத்துலலாம் வந்து ஒரு குளிக்க போனாங்கன்னா வயசானவங்க என்ன செய்வாங்க, வயசாக இல்லை, பெரும்பாலும் கிராமத்தில் உள்ளவங்க கல்லில் போட்டு அந்த ஆவர குலை ஆவர பூ இதெல்லாம் நல்லா உரசுவாங்க. உரசி என்ன செய்யறது, தலையில் அள்ளி அப்பிக்கிட்டு உடம்பு பூரா அப்பிக்கிடுவாங்க. அப்பிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் நிழலில் உட்காந்துட்டு அப்புறம் போய் குளிப்பாங்க. அது நான் வந்து இதெல்லாம் வயசானவங்க செய்வாங்களுக்கு அப்படின்னு அருவருப்பாக பார்ப்பேன். ஒரு நாள் இது எதுக்குடா செய்கிறாங்க அப்படின்ட்டு நான் என்ன செஞ்சேன், நல்லா அதுக்கு மாதிரி நானும் அரைச்சிக்கிட்டு நல்ல தலையில் தப்பிக்கிட்டு அவங்க எப்படி உட்காந்துருக்கலாம் அது மாதிரி பண்ணிட்டேன். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பினாலும் சரி, உடம்புல ஏசி மாட்டினது மாதிரி ஒரு ஃபீலிங், குளு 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 குளுன்னு இருந்துச்சு. ஸோ இதை ஏன் நம்ம ரெகுலராக ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆவரம் என்னுடைய டோட்டல்னு வச்சுக்கோங்க. ஆவரம்பூ ஒரு அரை கிலோ எடுத்துக்கிறோங்க. கடுக்காய் தாயா கடுக்காயா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் வச்சா ஜெயிக்கிறது எது? கடுக்கா. காரணம், தாய் வந்து தன்னுடைய குழந்தைக்கு முதல்ல பார்ப்பாங்க, அப்புறம்தான் மற்ற குழந்தைய பார்ப்பாங்க. ஆனால் கடுக்காய் வந்து இவங்க வேணும் இவங்க வேண்டாம் அப்படின்னு பார்க்காம எல்லாருக்கும் ஒரே இதை கொடுக்கறது கடுக்காய். அப்படிப்பட்ட கடுக்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கிறீங்க, சரியா? அதுக்கடுத்து வந்து நம்ம வீட்டில் உள்ள மஞ்சள், அது அந்த மஞ்சளில் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கிறீங்க. அந்த கஸ்தூரி மஞ்சள் ஒரு 100 கிராம் போதும். இதுக்கு முன்னாடி இப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன், ஆவரம் பூ அரை கிலோ, இந்த இது கடுக்காய் வந்து அரை கிலோ எடுத்துக்கிறேங்க. அதுக்கடுத்து அதுக்கடுத்து இந்த கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கிறேங்க. நன்னாரி வேறு, வெட்டி வேர், இது 100 கிராம் 100 கிராம். இந்த கஸ்தூரி மஞ்சள் 50 கிராம் போதும். அதே மாதிரி நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா மஞ்சள், குழம்பு கரைக்கிற மஞ்சள், இந்த மஞ்சள் வந்து ஒரு 50 கிராம் போதும். இதை எல்லாத்தையும் ரைஸ் மில்லில் போட்டு அரைச்சிக்கிறேங்க. இதை வந்து இது எப்போ போகணும்னா, இந்த ரைஸ் மில்லில் அரைக்க போகிறது வந்து ஒன்று மருந்து அரைக்கிறதுக்குன்னு ஒன்று இருக்குது, அந்த சேக்கு அரைக்கிறதுக்குன்னு வச்சுருப்பாங்க. அவங்க கிடைச்சாங்கன்னா பரவாயில்ல, இல்லாட்டினா மற்றவங்க அரைக்க மாட்டாங்க. அப்படி அரைக்கிறாந்தா அவங்கள்ட்ட கேளுங்க, நாங்கள் என்னைக்கு பல்லு மாத்திரமோ அன்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்யணும், நீங்கள் ஒரு கிலோ பச்சரிசி, அந்த ரேஷன் அரிசி இருக்குல்ல, ரேஷன் அரிசி அதை கொண்டு போய் ஃபஸ்ட்டு கொடுத்து அதில் உள்ள அந்த மிளகா பொடியில் உள்ள மிளகா மிஷினில் தான் போடுவாங்க, மற்ற மாவு அரைக்கிறதுல போட மாட்டாங்க. எங்கள் ஊரில் அந்த இது சாதாரணமாக அரைக்கவே விட மாட்டாங்க. அந்த இதில் போட்டு என்ன செய்ய வேண்டியது, கொஞ்சோண்டு அரிசியை போட்டு எடுத்துடணும். இல்லைன்னா அது குறைக்கும் மேலே பூரா எரியும். அது என்னை பொறுத்தவரை அது கொஞ்சம் எரியறது நல்லது. ஏன்னா ஊடுருவி பாயக்கூடியது மிளகாய். நம்ம உடம்புல இப்படி தடவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கழுவுனாலும் அதனுடைய எரிச்சல் இருக்கும். ஸோ அந்த எரிச்சலோட உள்ளக்க போய் புட்டிச்சிச்சுன்னா அதுவும் ஒரு பவர் தான். ஆனால் ரொம்ப எரியும்னா தாங்க முடியாது. அதனால நம்ம என்ன செய்ய வேண்டியதை, கொஞ்சம் அரிசியை போட்டு ஃபஸ்ட்டு ஓட விட்டு எடுத்துட்டு அந்த மாவை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் என்ன செய்ய வேண்டியது, இந்த நம்மளுடைய ஆவரம்பு, கடுக்காய், வெட்டி வேறு, நன்னாரி வேறு, கஸ்தூரி மஞ்சள், நம்ம வீட்டில் உள்ள மஞ்சள், இவ்வளவையும் போட்டு அரைச்சி எல்லாம் அந்த பவுடரை கொண்டு வந்து என்ன செய்ய வேண்டியது, கொஞ்சம் வசதி உள்ளவங்க பன்னீர் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை இதோட இன்னமும் கொஞ்சம் வசதி உள்ளவங்க கதர் கிராம கடை இருக்குது பார்த்தீங்களா, காதி கிராஃப்ட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காதி கிராஃப்டில் இருக்கிற சந்தனத்தூள், மற்றபடி கடையில் வாங்குறது பூரா சந்தனம் இல்லை, இந்த அருவமில்ல விற்கிற ரம்பத்தூளை என்ன செய்வாங்க, அதை அரைச்சி அதை பவுடராக்கி அதில் எசன்ஸை போட்டு சென்ட்டை போட்டு அதை தான் சந்தனம் வைப்பாங்க. அதை கொண்டாந்து இதில் சேர்க்கக்கூடாது. ஆனால் கதர் கிராமத்தில் உள்ள சந்தனம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னா சந்தனத்தை சேர்க்க கொள்கிறேன்னா, சந்தனம் சகல ரோகத்துக்கும் சகல நோயும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் அது இருக்குது. அதனால தான் அதை சொல்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த பன்னீரில் குழப்பி நம்ம உடம்பு பூரா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அதிகபட்சம் சப்போஸ் நான் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன், இது என்னால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை குளிங்க. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, திரவிய பொடி, குளியல் பொடி மாதிரி நினச்சிக்கிறீங்க. நல்லா பாருங்க, உணவே மருந்து, மருந்தே உணவு. அதே மாதிரி நம்ம குளிக்கிறது குளிக்க போகிறோம். இதில் இந்த மாதிரி ஒரு பவுடரை தயார் பண்ணி நம்ம குளிச்சிட்டோம்னா உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். காரணம் இதில் சேர்த்துருக்கிறது ஆவரம்பு, இந்த மற்ற ஐட்டங்கள் பூரா நன்னாரி வேறு, வெட்டி வேறு, இது பூரா குளிர்ச்சியானது. ஸோ இந்த குளிர்ச்சியான பொருள்கள் இது உடம்புல போய் நம்ம சேரையில் என்ன செய்யும்? வெக்கையை தீர்க்கும். இந்த வெக்க நோயை தீர்க்கும் போது என்ன செய்யும்? நம்மளுக்கு இந்த எலும்புருக்கி நோய் மாதிரி வரும் பார்த்தீங்களா, இந்த சர்க்கரை நோய்க்கு, இதை பூராத்தையும் ஃபஸ்ட்டு தூக்கி விட்டுரும். ஸோ நம்மளுக்கு இந்த குளியல் மூலியமாக, இந்த பவுடர் குளியல் மூலியமாக சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும், முடியும், முடியும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.